வணக்கம் மக்களே, முகலிவாக்கத்துலேருந்து உமா மேடம் அவங்க நம்மக்கிட்ட இந்த ஆட்டோமேட்டிக் காரை சென்னையோட சிட்டி டிராஃபிக்கில் எப்படி பயமில்லாமல் ஓட்டுறது அப்படின்னு பயிற்சி எடுக்க வந்திருக்காங்க. இது வந்து நாலாவது நாளும் அஞ்சாவது நாளும் சென்னையோட சிட்டி டிராஃபிக்கில் ஓட்டும் போது எடுத்த வீடியோக்களின் தொகுப்பு தான். ஸோ மொதல் நாள் நம்ம பேசிக் சொல்லி கொடுக்கும்போது அவங்க அவ்வளோ பயந்தாங்க, என்னால் இந்த காரை ஓட்ட முடியுமா அப்படின்னு பயந்துக்கிட்டு இருந்தவங்க. ரெண்டாவது கிளாஸ் ஹைவே போயிட்டு வந்ததுக்கப்புறம் அந்த பயம் எல்லாமே போயிடுச்சு. ஹைவேல தான் பார்த்தீங்கன்னா ஆக்சிலேட்டர் ஆக்சிலேட்டர்னா என்ன, பிரேக் எப்படி ஸ்மூத்தாக பிடிக்குது, ஸ்டேரிங் கண்ட்ரோல் எப்படி கொண்டாடுறது, உங்கள் மேலே உங்களுக்கு எப்படி கான்ஃபிடன்ட் லெவல் பில்டப் பண்ணுறது அப்படின்றது எல்லாமே சொல்லிக் கொடுப்போம். அதுக்கப்புறம் நீங்கள் சென்னையோட சிட்டி டிராஃபிக்குள்ளே வரும்போது பயம் இல்லாமல் ஓட்டுவீங்க. Sai Fresh Personal Car Trainers-க்கு கால் பண்ணுங்கள். ஏழு நாள் பயிற்சி, இருபது மணி நேரம் ட்ரைனிங். உங்கள் காரில் பயிற்சி, உங்கள் வீட்டிலேருந்து பயிற்சி. பயிற்சி எப்பவுமே உங்கள் காரில் உங்கள் வீட்டிலேருந்து எடுத்தால் தான் நாங்கள் பயிற்சி கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் உங்களால் உங்கள் வீட்டிலேருந்து பயம் இல்லாமல் ஓட்ட முடியும். அதனால் உங்கள் கார்லேயே பயிற்சி எடுங்க. நன்றி.